ஓம் திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷ விரத நாள், ஐப்பசி மாத பிறப்பு நாள், தன்வந்திரி ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஹோசூர் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத சந்திரசூடேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள். இன்று மதியம் 2:24 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ள நாள். இன்று மாலை 6:16 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று மாலை 6:16 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் ஒற்றுமை கூடும். மாணவர்களுக்கு அருமையான நாள். ஜாபை பொறுத்தவரை இருந்த சில பிரச்சனைகள் குறையும். ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு பூமி மனை காணி வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசு சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும்.
கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். கடன் எப்படி நம்ம அதை செட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு மனசில் ஓடும். ஏதோ ஒரு வழி ஒன்று வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை சண்முக கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நல்லதுக்கே எடுத்துக்கோங்க. வாழ்க்கை ஒரு வட்டம். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. டிரைவிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்க, பூ பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, அரிசி கடை, எண்ணெய் கடை, கமிஷன் ஏஜென்ட், மண்டி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. சிலருக்கு நீர்க்கட்டி, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். அது சம்பந்தமான விஷயங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணுறதோ டாக்டரை இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ அதெல்லாம் தள்ளி போடாதீங்க. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்கள் குறைகளை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி என்பர்களே, பாசிட்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நடந்தது நடக்கட்டும், இனிமே நடக்க போகிறது நல்லதாக நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மனசு சொல்லும். பெண்களுக்கு காதல் கைகூடும். ஆண்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க, பழசெல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை.
Hotel, restaurant, food catering business பண்ணுபவர்கள், food processing business பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி என்பர்களே, கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். குரு பகவான் இப்போ பெருசாக அனுகூலமாக இல்லை. அதனால் கல்யாண விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரியாத வரன்கள் வர்றபோது அது சம்மந்தமாக பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனோ 4 பேர்கிட்ட விசாரிக்கிறதோ தப்பு கிடையாது. அது மாதிரி ஆன்லைன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய ஸ்கேம் நடக்குது. யாராவது கேட்டால் ஓடிபி, பாஸ்வேர்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. ஊருக்கு போயிட்டு வரலாமா, அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாமா, இல்லை மாமனார் மாமியாரை போயிட்டு பார்த்துட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். பிள்ளைகள் அப்பா அம்மா சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நினைத்ததை சாதிக்கிற தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்கள் சங்கடத்தை தீர்க்கும் வழிபாடு. வில்வத்தால் அர்ச்சனை பண்றது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்மராசி என்பர்களே, அமைதியா இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு, அவ்வளோதான். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்துல மூக்கு நுழைச்சு மன கஷ்டத்தை படாதீங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ண. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஃபேஷன் டிசைனராக இருக்கிறவங்க, மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி டிஜே, விஜே, ஆர்ஜே, ஆங்கரிங் செய்பவர்கள், நியூஸ் ரீடராக இருப்பவர்கள் சேனல்ஸில், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கன்னிராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை நம்ம பண்ணுறோம்னா எல்லாத்திட்டையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அதே ஒரு திருஷ்டி மாதிரி ஆகிடும். அதனால் சில விஷயங்களை அப்படியே சைலண்ட்டாக இருந்து பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பண்ணியாச்சு, இது நான் பண்ணிட்டேன், இதுதான் மேட்ரு அப்படின்னு நம்ம சொல்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லாரோட ஆங்கிளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வியூஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாரும் பாசிட்டிவாக தான் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே நமக்கு திருஷ்டி ஆகிடும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வச்சுருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரி பிரிண்டிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. உங்களுடைய ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. IAS, IFS, IPS, CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்னு மனசில் ஓடும். இன்னொரு ஆஃபர் லெட்டர் கையில் இல்லாமல் ரிசைன் பண்ணாதீங்க. வேலை கிடைக்கிறதே கஷ்டம். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு சில சங்கடங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆதாயமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. ஓம் யட்சராஜாய் வித்மகே வைஸ்ரவணாய தீமகி தன்னோ குபேர பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி ஒரு சைடு போடுங்க. எனர்ஜெட்டிக்காக இருங்க. காலைல எழுந்தமா ஒரு டாஸ்க் லிஸ்ட் போடுங்க. இன்னைக்கு என்னென்ன பண்ணணும், எது ப்ரையாரிட்டி, எது செகண்டரி. அதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரே வழி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. இது வெற்றியாளர்கள் சொன்ன விஷயம்.
குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கர்ப்பிணிகள் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கவனம் தேவை. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. வாகனத்தை மாற்றணும், புது வாகனம் வாங்கணும், இல்லை இருக்கிறத எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை நம்பினோர் கைவிடப்படார். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவான் இப்போ உங்களுக்கு பெருசாக அனுகூலமாக இல்லை. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். சில விஷயங்களில் உஷாராக இருக்கணும். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா சில விஷயங்களுக்கு கேள்விக்கு பதில் கிடையாது. அதுதான் கிரகங்கள். ஸோ நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். டைம் டு டைம். டைம் நல்லா இருந்தால் ரிஸ்க் எடுக்கலாம். டைம் நல்லா இல்லையா ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது. பெண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி ரீசெண்டாக கல்யாணம் பண்ண தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. ஈகோ பார்க்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடாதீங்க. ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்குமே ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. ஒர்க் ப்ரெஷர் இல்லாத மனுஷன் கிடையாது. பழைய மாதிரி கிடையாது. இன்றைக்கி சுச்சுவேஷன் மாறிட்டது. பட் அது வீட்டுக்கு வந்தால் அதை பற்றி சிந்தனை இருக்கக்கூடாது. வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களோட நம்ம அந்யோன்யமாக இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும், பிரச்சனைகளை பேசிக்கணும். ஃபோனை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்காகாது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம். பொறுமை நிதானம் தேவை. அமைதியாக இருக்கணும். டென்ஷன் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்காக அலட்டிக்காதீங்க. ஏதாவது ஒரு பொருள் லக்ஸரியாக இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் வாங்குறதுனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. Credit card, debit card, UPI டிரான்சாக்ஷனில் control, கட்டுப்பாடு தேவை. விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், இரும்பு, அயன், ஸ்கிராப் ஐட்டம்ஸ், கெமிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, automobile engineer, car mechanic, bike mechanic இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பராசி என்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வியாபாரிகள் கவனமா இருக்கணும். மளிகை வியாபாரம் பண்றவங்க, ஆன்மீக பூஜை பொருட்கள் விற்கிறவங்க, ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ், பிரிண்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கு லாபம் உண்டு, புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் குரு பகவான் அனுகூலம் இல்லாதனால பணம் சம்பந்தமான விஷயங்களில் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மீன ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கை சக்சஸ் ஆகும். வெறும் அதிர்ஷ்டத்தை யோகத்தை நம்பிட்டு இருந்தா நத்திங் வராது, அது நிரந்தரமாகவும் இருக்காது. பெண்கள் தைரியமாக இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் இந்த junk food, fast food, oil ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஓவராக சாக்லேட் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. நன்றி, வணக்கம்.